ஸோ யங் ஏஜ்லேயும் மாரடைப்பு ஏற்படலாம். ஆனால் அந்த மாரடைப்புக்கு காரணம் வந்து இரத்த குழாயில் இருக்க அடைப்பு கிடையாது. ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னென்னா, உங்கள் இருதயம் நன்றாக இயங்க வேண்டுமானால் ரெண்டு சிஸ்டம் நார்மலாக இருக்கணும். ஒன்று ரத்த ஓட்டம், இன்னொன்று வந்து எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ். அதாவது இப்போ இதய நோய்க்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொன்னால் உணவு பழக்கத்தை வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ இந்த உணவு பழக்கத்தில் வந்து எதை விடுறது, எதை வந்து நம்ம சேர்த்துக்கொள்கிறது? ஃபேட்டு வேண்டாம், எனக்கு வந்து புரோட்டீன் வேண்டாம், நான் கார்போஹைட்ரேட் மட்டும் எடுத்துக்கிறேன். இதுதான் வந்து ஒரு தவறுதலான புரிதல். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொன்னீங்கன்னா முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, ஃபேட்டு வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ்ஸு, அதனால் low fat milk, low fat, low ஃபேட்டுன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரொமோட் பண்ணாங்க. ஸோ உணவு பழக்கத்தில் எது பெஸ்ட்டு அப்படின்னீங்கன்னா ஆலிவ் ஆயில், செகண்ட் வந்து ஃபிஷ்ஷு, நட்ஸு, இதெல்லாம் வந்து we call it as a Mediterranean diet. இப்போ யங் ஏஜில் வந்து நிறைய நேரத்தில் வந்து இந்த ஹார்ட் அட்டாக்குன்றதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, ஹார்ட் அட்டாக்குனாலே வந்து ரத்த குழாயில் அடைப்புன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. உங்களோட இதயத்தோட மசில் வந்து திக்காகிக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம்னா, நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு பைசப் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா மசில் பெருசாகுது. அதே மாதிரி எனக்கு வந்து சுகர் கிடையாதுன்னு வச்சுப்போம், ப்ரெஷர் கிடையாதுன்னு வச்சுப்போம், கொலஸ்ட்ரால் கிடையாதுன்னு வச்சுப்போம், எந்த மெடிசன்ஸும் ஹார்ட்டுக்காக எடுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நான் வந்து ஒரு ஹெல்த்தி இண்டிவிஜுவல். டாக்டர், இப்போ நீங்கள் ஹெல்த்தி இண்டிவிஜுவல், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர சான்ஸ் இருக்கா அப்படின்னா இருக்கின்றது. எல்லாமே நான் நார்மலாக செய்கிறேன், அதனால் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வராதுன்னு யாருமே சொல்ல முடியாது. அனைவருக்கும் வணக்கம். இப்போது இதய நோய்க்கு ஒரு சிகிச்சை அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் முதல்ல வர்றது வந்து BypassSurgery, Angioplasty, stent, இந்த மாதிரி வந்து சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் தான். ஆனால் இந்த Heal Your Heart EECP treatment centre என்ற இந்த சிகிச்சை மையத்தில் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு, அதாவது இரத்த குழாயில் அடைப்பு உள்ளவர்களுக்கு வந்து ஒரு பைபாஸோ ஒரு ஸ்டென்ட்டோ ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டியோ இல்லாமல், ஒரு NonSurgical, அதாவது சர்ஜரியே இல்லாமல் இரத்த ஓட்டத்தை வந்து இதயத்துக்கு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு அப்ரூவ்டு ட்ரீட்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தாபனம் தான் இந்த Heal Your Heart. இங்கே நாங்கள் யூஸ் பண்ணுற ட்ரீட்மெண்ட் பேர் வந்து EECP, அதாவது என்ஹான்ஸ்ட் எக்ஸ்டர்னல் கவுண்டர் பல்சேஷன். இந்த ட்ரீட்மெண்ட் வந்து US FDA approval வாங்கியிருக்கு. மேலும் வந்து எல்லா மருத்துவத்துறையிலையும் வந்து இந்த EECP ட்ரீட்மெண்ட்டை பற்றி தெரிஞ்சிருக்காங்க. அதாவது இப்போ இதய நோய்க்கு வந்து முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொன்னால் உணவு பழக்கத்தை வந்து எல்லாருமே சொல்கிறாங்க.
இப்போ இந்த உணவு பழக்கத்தில் வந்து எதை விடுறது, எதை வந்து நம்ம சேர்த்துக்கொள்வது அப்படின்னு நீங்கள் யோசித்தீங்கன்னா இது மேக்ரோ நியூட்ரியன்னு சொல்லுவோம். அதாவது மேக்ரோ நியூட்ரியன்றது மூணே மூணு தான். உங்களோட உணவு பழக்கத்தை வந்து மூணாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஃபேட்டு, இன்னொன்று வந்து கார்போஹைட்ரேட்டு, மூணாவது வந்து இந்த புரோட்டீன். ஸோ இதில் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதில் வந்து ஃபேட்டு வேண்டாம், எனக்கு வந்து புரோட்டீன் வேண்டாம், நான் கார்போஹைட்ரேட் மட்டும் எடுத்துக்கிறேன். இதுதான் வந்து ஒரு தவறுதலான புரிதல். அதாவது வந்து பேலன்ஸ் டயட். இப்போ வந்து நிறைய கருத்துக்கள் வந்து மாறிக்கிட்டே இருக்குது இந்த உணவு பழக்கத்தை பற்றி பேசும்போது. இதில் முக்கியமானது என்னதுன்னா பேலன்ஸ் டயட். காரணம் என்னென்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொன்னீங்கன்னா முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, ஃபேட்டு வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ்ஸு, அதனால் low fat milk, low fat, low ஃபேட்டுன்னு சொல்லிட்டு நிறைய ப்ரொமோட் பண்ணாங்க. ஆனால் ஃபேட்டுன்றது வந்து நமக்கு உடலுக்கு வந்து ஒரு தேவைப்படக்கூடிய ஒரு மேக்ரோ நியூட்ரிஷன் தான். ஸோ ஃபேட்டை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணாலும் அது வந்து வந்து உடம்புக்கு வந்து நல்லது கிடையாது. அப்போ என்ன சொல்கிறோன்னா, ஒரு ஃபேட்டை வந்து நீங்கள் விட்டுட்டிங்கன்னா அப்போ கார்போஹைட்ரேட் ப்ரோட்டீன் லெவல் வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கொள்கிறோம், அதுவும் பண்ணக்கூடாது. ஸோ பேலன்ஸ் டயட்டுன்றது வந்து ஒரு வித சதவீதம் வந்து ஃபேட்டு, அதுக்கப்புறம் உங்களோட கார்போஹைட்ரேட்டு, உங்களோட ப்ரோட்டீனை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ அடுத்தது வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கார்போஹைட்ரேட் டயட்டை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் தவறுதலாகும். ஸோ வந்து பேலன்ஸ் டயட்டு தான் வந்து ஃப்யூச்சர். இப்போ வந்து ஒரு முக்கியமான ஒரு ரிசர்ச்சில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மெடிடேரியன் டயட். ஸோ உணவு பழக்கத்தில் எது பெஸ்ட் அப்படின்னீங்கன்னா ஆலிவ் ஆயில், செகண்ட் வந்து ஃபிஷ்ஷு, நட்ஸு, இதெல்லாம் வந்து we call it as a Mediterranean diet. நிறைய ஆராய்ச்சியில் வந்து இந்த மெடிடேரியன் டயட்டு தான் உங்களோட இருதயத்தை வந்து நோய் இல்லாமல் காக்க முடியும், உங்களோட வாழ்க்கையை வந்து அதிகமாகப்படுத்த முடியுன்றதுக்கு காரணம் வந்து இந்த மெடிடேரியன் டயட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உணவு பழக்கத்தில் வந்து நீங்கள் பேலன்ஸ் டயட் எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஒன்று எடுத்துக்கொண்டு இன்னொன்றை வந்து தவிர்க்காதீர்கள். இன்னொரு இம்பார்ட்டன்ட் திங் நம்ம என்ன பேசணும்னா, யங் ஏஜ்லேயே வந்து ஹார்ட் அட்டாக் வருது, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு வந்து நிறைய இடத்துல கேட்குறாங்க. இப்போ யங் ஏஜில் வந்து நிறைய நேரத்தில் வந்து இந்த ஹார்ட் அட்டாக்குன்றதை வந்து எல்லாரும் புரிஞ்சுக்கிறது என்னென்னா, ஹார்ட் அட்டாக்குனாலே வந்து ரத்த குழாயில் அடைப்புன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த அத்லெட்ஸுக்கு வர்றது வந்து யூஸ்வலாக வந்து ஹார்ட் அட்டாக்குன்றதை விட கார்டியாக் அரெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த கார்டியாக் அரெஸ்ட் என்ன அப்படின்ட்டிங்கன்னா, யூஸ்வலாக நீங்கள் வந்து ஒரு அத்லெட்ஸ்ன்னும் போது அவங்க வந்து நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறாங்க, ஜிம்முக்கு போகிறாங்க, மாரத்தான் ரன் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த அத்லெட்டுக்கே கூறிய ஒரு சேஞ்சஸ் வந்து ஹார்ட்டில் வந்து இருக்கும். அதைத்தான் வந்து லெஃப்ட் வென்ட்ரிகுலர் ஹைப்பர்ட்ராஃபின்னு சொல்லுவாங்க டெர்மினாலஜி. இதை சிம்பிளாக சொல்லணும்னா உங்களோட இதயத்தோட மசில் வந்து திக்காகிக்கிட்டே இருக்கும். இதுக்கு காரணம்னா, நீங்கள் ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போது ஒரு பைசப் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா மசில் பெருசாகுது. அதே மாதிரி நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிக்கொண்டே இருக்கும் பொழுது உங்கள் ஹார்ட்டோட மசிலும் வந்து திக்காகிக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, இது எல்லாருக்கும் கிடையாது. திக்காகும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த மசில் வந்து சிங்க்ரனைஸாக பம்ப் பண்ணணும். ஸோ உங்கள் ஹார்ட்டுனாலே பம்பு தான் எல்லாருக்கும் ஞாபகம் வரணும். அது வந்து கண்டினியூஸாக வந்து ரிதமிக்காக பம்ப் பண்ணணும். இந்த ரிதமிக்காக பம்ப் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான இதுதான் நர்வஸ் சிஸ்டம் சொல்கிறோம். இந்த எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் வந்து உங்கள் இதயத்தில் எல்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருந்தால் அது வந்து சிங்க்ரனைஸாக பம்ப் பண்ண முடியும். சில நேரத்தில் இந்த மாதிரி ஹைப்பர்ட்ராஃபி ஆகிறதுக்கு வந்து இந்த சிங்க்ரனைசேஷன் கொஞ்சம் மிஸ் ஆகும். அப்படி மிஸ் ஆகும் பொழுது சில நேரங்களில் வந்து ஹார்ட்டோட துடிப்பு வந்து நிற்கிறது. இந்த ஸ்டாண்ட் ஸ்டில் ஹார்ட்டை தான் நம்ம கார்டியக் அரெஸ்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ யங் ஏஜ்லேயும் மாரடைப்பு ஏற்படலாம். ஆனால் அந்த மாரடைப்புக்கு காரணம் வந்து இரத்த குழாயில் இருக்க அடைப்பு கிடையாது. உங்களோட கார்டியாக் அரெஸ்ட் வந்து எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னென்னா, உங்கள் இருதயம் நன்றாக இயங்க வேண்டுமானால் ரெண்டு சிஸ்டம் நார்மலாக இருக்கணும். ஒன்று ரத்த ஓட்டம், இன்னொன்று வந்து எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ். ரத்த ஓட்டம் நார்மலாக இருந்து எலக்ட்ரிக்கல் இம்பல்ஸ் பிரச்சனை வந்தாலும் மாரடைப்பு ஏற்படலாம். அதை வந்து நம்ம கார்டியாக் அரெஸ்ட்னு சொல்லுவோம். மோஸ்ட்டாக இந்த யங் ஏஜில் அத்லெட்டுக்கு வர்றது வந்து கார்டியாக் அரெஸ்ட். இன்னொன்று எல்லாரும் புரிஞ்சுக்கணும், அதாவது இதய நோய் அப்படின்னீங்கன்னா ஒரு சான்ஸு, அது எல்லாருக்கும் வரதற்குரிய சான்ஸு இருக்குது. ஆனால் உங்களுக்கு அந்த ரிஸ்க் ஃபேக்டர்னு சொல்லுவோம், அது எதுவுமே இல்லைன்னா உங்களுக்கு இதயத்தின் அதாவது இதய நோய் வருவதற்கான சாத்தியக்கூறு, மாரடைப்பு வருவதற்கான சாத்தியக்குறைவு குறைவு தான் சொல்ல முடியுமே தவிர வரவே வராதுன்றது சொல்ல முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம், அதாவது வந்து ஒரு ரிஸ்க் ஸ்கோருன்னு சொல்லுவாங்க. இப்போ என்னே எடுத்துப்போமே, எனக்கு வந்து சுகர் கிடையாதுன்னு வச்சுப்போம், ப்ரெஷர் கிடையாதுன்னு வச்சுக்குவோம், கொலஸ்ட்ரால் கிடையாதுன்னு வச்சுப்போம், எந்த மெடிசன்ஸும் ஹார்ட்டுக்காக எடுக்கிறது இல்லை. அப்படி இருக்கும்பொழுது நான் வந்து ஒரு ஹெல்த்தி இண்டிவிஜுவல். டாக்டர், இப்போ நீங்கள் ஹெல்த்தி இண்டிவிஜுவல், உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர சான்ஸ் இருக்கா அப்படின்னா இருக்கின்றது. ஆனால் அந்த சான்சஸ் வந்து மிக மிக குறைவு. இப்போ எனக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே நார்மலாக இருந்தாலும் 10 வருடத்தில் வந்து என்னோட ரிஸ்க்கு ஹார்ட் ப்ராப்ளமோ ஹார்ட் அட்டாக்கோ வரதற்கோட ரிஸ்க் வந்து ஒரு 2.5%. 2.5% இருந்தது மிக மிக லோ இருந்தாலும் இருக்கின்றது. அதனால் வந்து எல்லாமே நான் நார்மலாக செய்கிறேன், அதனால் எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வராதுன்னு யாருமே சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் எல்லாமே கரெக்டாக இருந்தார்கள், ப்ரெஷரு, சுகரு, ஸ்மோக்கிங் போன்ற எந்த ரிஸ்க்கும் இல்லைன்னா வருவதற்கான சாத்தியக்கூறு மிக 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 குறை.